ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
மாதா பிதாவாகி மக்களாகி மருடலும் மால் விசும்பும் தானாகி கோதா விரியாய குமரியாகி கொல்பொலி தோளாடை குடகனாகி போதாய மலர்கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் உன்னை நினைந்தார்க்கு எளியதாகி அழல் வண்ண வண்ணர்த்தாம் நின்றவாறே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஏறக்குறைய 45 நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு 45 நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை 1 5 9 தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? மேஷம், சிம்மம், அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அப்போ இந்த 8 லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த 45 நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு நல்ல யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்குகிறது. குறிப்பாக மிதுன ராசிக்கு இது ஒரு நல்ல காலம், நல்ல நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய ஒரு 70% மிதுன ராசி அன்பர்கள் சிறப்பாக உள்ளார்கள். ஒரு 30% மிதுன ராசி அன்பர்கள் அவங்க ஒரு விதமான இன்னும் கூட அந்த ஒரு சில கஷ்டங்களில் மிதுன ராசி அன்பர்கள் இருந்து வருகிறார்கள். 70% நன்மையும் 30% மிதுன ராசி அன்பர்கள் ஒரு விதமான மனக்குழப்பமாக இருக்கலாம், மனசு கஷ்டமாக இருக்கலாம், அல்லது மனசில் ஒரு விதமான பயமாக இருக்கலாம், இது எப்படி செய்ய, எதிர்காலத்தை பற்றிய பயமாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், பணங்காசு போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம். இப்போ ஏறக்குறைய 30% மிதுன ராசி நண்பர்கள் சிரமத்தில் இருக்கிறார்கள். இந்த கால சூழ்நிலையில் உங்கள் ராசிக்கு 11வது பாவத்தில் 12ல் குருவும் சுக்கிரனும் மறைவு. மறைஞ்சாலும் பரவாயில்ல, அஸ்தங்கம். பொதுவாக வக்ர காலங்களில் உபய லக்னங்களுக்கு உபய ராசிகளுக்கு நல்ல சுப பலன்கள் ஏற்பட்டுவிடும். அந்த எந்த கிரகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது எங்கே வேணாலும் வக்ரமாகலாம். வக்ரம் அஸ்தங்கம் நடக்குமேயானால் உபய லக்னங்களுக்கு உபய ராசிகளுக்கு நல்ல மகத்துவம் உண்டு. இது ஒரு ஜோதிட ஆராய்ச்சி. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே, அந்த யாரெல்லாம் அந்த 30% கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்க போகுது. உங்கள் ஃபேமிலி ஒரு சிக்கலில் இருக்கலாம், உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பசங்க எதிர்காலம் பற்றியதாக இருக்கலாம், அல்லது திருமண பந்தங்கள், திருமண பந்தத்தில் ஏமாற்றங்கள், அல்லது காதல் திருமணங்கள், அந்த காதல் திருமணங்கள் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள், அவங்க வீட்டில் ஒத்துக்கலை, இவங்க வீட்டில் ஒத்துக்கலை, இவங்க ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அது ஏமாற்றங்கள், பிரிவுகள் இருக்கிறது, அல்லது வேலை செய்கிற இடத்துல உண்மையான வேலையாட்கள் கிடைக்காமல் இருப்பது, தூய்மையான வேலையாட்கள் கிடைக்காமல் இருப்பது, அதில் துரோகம் பண்ணுறது, இதெல்லாம் பணங்காசு கொடுத்துட்டு ஏமாறுவது, மெயினாக குடும்ப பிரச்சனைகள். இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்ச ஒரு 30% மிதுனராசி அன்பர்கள் கஷ்டப்படுறாங்க. அவர்களுக்கெல்லாமும் கூட இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறது. கிட்டத்தட்ட ஒரு 70% மிதுன ராசிக்கு நன்மை நடக்கக்கூடிய காலமாக அமைகிறது. குறிப்பாக மிதுன ராசியில் சுயமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு சிறு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம். அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில், கட்டுமான தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நூற்பாலைகள், காட்டன் மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லதுன்னா டெக்ஸ்டைலில் நிறைய கேட்டகரி இருக்குது, ஷோரூம் வரையிலும் உற்பத்தியிலிருந்து. அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, விவசாயம் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக விவசாயிகள், தோட்டம் துறை வச்சு நடத்தக்கூடியவங்க, தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்போ கூட நாம் உடுமலைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய தோப்பு, ஒரு 6 ஏக்கரால் அவங்க தோப்பு வச்சுருக்காங்க. அந்த தோப்பில் திடீர்னு நிறைய அந்த தோப்பில் வந்து பல விஷயங்கள் மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்குது. மெயினாக உற்பத்தி குறைஞ்சி போச்சு, காய்ச்சல் வந்து குறைஞ்சி போச்சு, நிறைய மரம் பட்டு போகிறது அல்லது மரத்தில் தீ பிடிக்கிறது, இப்படியா நிறைய மர்மமான முறையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதை கூட நம்ம இப்போ ஒரு பெரிய அங்கே ஒரு ஹஸ்திர ஹோமம்னு ஒரு ஹோமத்தை செய்து என்ற நாள் இருந்து அந்த தோப்பை வந்து ஒரு தோஷ நிவர்த்தி செய்து, இடதோஷ நிவர்த்தி செய்து கொடுத்துட்டு வந்தோம். அப்போது அதை போல் பூமி தோஷங்கள், இடதோஷங்கள் இருப்பது, இதில் என்ன செவ்வாய் இல்லையா, அவர் தானே பூமிக்கு அதிபதி. நிறைய பேர் சொல்லுவாங்க, தருமபுரி மாவட்டத்துக்கிட்ட ஒருத்தர் சொன்னார், நாங்கள் வந்து கத்திரிக்காய் ஒரு 5 ஏக்கர் கத்திரிக்காய் போட்ட சாமி, விளைச்சல் நல்லா இருந்தது, ஆனால் வந்து ரேட்டு கம்மியாக போயிடுச்சு. தக்காளியும் போட்டோம், தக்காளியும் வந்து விளைச்சல் அதிகமாக இருந்தது, நல்லா இருந்தது, பட் ரேட் கிடைக்கல. பட் பாவக்காய் வந்து போவாதுன்னு நினச்சி கொஞ்சமாக போட்டேன், அது பாருங்கள் விளைச்சல் கம்மி, ஆனால் ரேட்டு நல்லா போயிடுச்சு. சரி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நடக்குது சாமி, நமக்கு நஷ்டம் வருது, இப்போ நம்ம ஏதாவது அந்த தோட்டத்துக்கு நம்ம கொஞ்சம் பூஜை பண்ணணும் அப்படின்னாங்க. அப்போ அதுக்கான எந்திரங்கள்லாம் செஞ்சு கொடுத்தோம். அதே போல் விவசாய நிலமாக இருக்குமே ஆனால் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், தோட்டம், தோப்பு, காடு இதெல்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், இதிலெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அதெல்லாம் உரிய பரிகாரங்கள் உண்டு. அதற்குரிய பரிகாரங்கள், அதற்குரிய பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக பல பல கோடி நன்மைகள் உங்களை வந்து சேரும். நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அங்கு கிடைக்கும். அதே போல தான் மிதுன ராசி என்பர்களே, டாக்டர்ஸ், மருத்துவர்கள், சீருடை பணியாளர்கள் யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருப்பாங்களோ, ஃபஸ்ட்டு யாரை சொல்லலாம்? நாம் காவல்துறை அதிகாரிகளை சொல்லலாம். அவங்க எல்லாம் ஒரே யூனிஃபார்மாக இருப்பாங்க. காவல்துறை அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், அப்புறம் செக்யூரிட்டி பியூரோஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் மருத்துவர்கள் அவங்களுக்கும் யூனிஃபார்ம் இருக்குது. அட்வொகேட்ஸ் அவங்களுக்கும் உண்டு. அப்புறம் ஜட்ஜஸ் அவங்களுக்கும் யூனிஃபார்ம் உண்டு. நர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கலாம், அதுக்கு அவங்களுக்கும் யூனிஃபார்ம் உண்டு. அப்போ யாரெல்லாம் இந்த சீருடை பணியாளர்களாக இருக்கிறார்களோ, யூனிஃபார்ம் போட்டு டியூட்டி செய்யக்கூடியவங்களாக இருக்காங்களோ, அவங்க எல்லாருக்குமே கூட நான் சொல்லக்கூடிய அந்த 45 நாட்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் அல்லது மனசில் இருக்கக்கூடிய பயம், இதெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அப்போ டாக்டர்ஸ் மெயினாக ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அங்கே எவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருக்குது உங்களுக்கு தெரியாது. மருத்துவர்கள் டாக்டர்ஸாகவே இருப்பாங்க. பல இடங்கள் அவங்க ஏமாந்துருப்பாங்க, பல இடங்களில் அவங்க ஏமாந்துருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு நிறைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கும். பொதுவாகவே நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறது உண்டு மிதுன ராசி அன்பர்களே, பூரா எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லணும்னாக்கா நேரம் பத்தாது. எதிரிகளுடைய தொந்தரவு இருக்குமேயானால் அவை குறையும். அந்த எதிரிகளுடைய தொந்தரவை கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல நேரம் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுடைய எதிரி எவ்வளவு பெரிய பலசாலியாக வலுவான ஆளாக இருந்தாலும் அவங்களெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இறையாற்றல், இறை சக்தி இந்த வாராகி கிட்ட இருக்குது. அது ஒரு பெரிய செய்வினை கோளாறாக இருக்கலாம், தோஷமாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், குடும்ப சொத்து சம்பந்தப்பட்ட, ஏன்னா பூமி சம்பந்தப்பட்டதில் குடும்ப தகராறாக இருக்கலாம், பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம். இப்படி எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் மிதுனராசி அன்பர்களே, இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் சரியான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக நன்மை நடைபெறும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஏன்னா அவங்களுக்கும் யூனிஃபார்ம் உண்டு, ஒயிட் அண்ட் ஒயிட். அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் சின்ன திரையில் நடிக்கக்கூடிய, சின்ன திரை பெரிய திரை, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, செய்தியாளர்கள், நியூஸ் சேனல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக அரசியல் தலைவர்களாக இருப்பார்களே ஆனால் பல வகையான பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பார்ட்டியில், உங்களுடைய கழகத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. புதிய பதவிகள் உங்களை வந்து சேரும் எனதருமை மிதுனராசி அன்பர்களே.
இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலுமே கூட மிதுனராசி என்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் உங்களுடைய தலையெழுத்தை எடுத்து சொல்லும். உங்கள் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். ஸோ இந்த 45 நாட்களில் உங்களுக்கு ஏதேனும் நன்மை நடக்கணும், எனக்கு இது கொஞ்சம் முடிச்சு கொடுங்க சாமி, இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாக்கா, உலகம் முழுவதும் நீங்கள் உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கட்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன். நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.